வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நாம் பேச போகிறது வயிற்றை க்ளீன் பண்ணணும், வயிறு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணும், அப்போ தான் உடம்பு நல்லாயிருக்கும்னு நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நாம் ஒரு எனிமா பற்றி பேச போகிறோம். ரொம்ப முக்கியமானது coffee enema. காஃபி எனிமாவா? காஃபி யூஸ்வலாக குடிப்பாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கீங்க. எனிமாவும் இருக்குங்க. இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது? நார்மல் மற்ற எனிமாவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இதில் வந்து இது வந்து காஃபி ஜஸ்ட் குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பல நூறு வருஷங்களாக வந்து இதை அதர் யுனிக் வேயாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு தெரப்பியூட்டிக் எனிமாவாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது அந்த எப்படி நம்ம செய்கிறோம் என்னங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். வாங்க டைரெக்டாக போவோம். ஸோ இது வந்து அந்த ப்ராக்டிஷனர்ஸ்லாம் வந்து இவங்க இந்த oxidative stress and micro circulation, கண்ணில் இருக்கிற ரத்த குழாய்களில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு, இந்த செல் டேமேஜ் ஆகும், ஒரு செல் இருக்கிற நச்சு பொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வெளியே வந்து பக்கத்தில் இருக்கிற செல்லை டேமேஜ் பண்ணும். அதான் அதுக்கு பேர் தான் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் வந்து நடக்காமல் இருக்கணும், நம்ம ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணணும், சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணோம்னா தான் ஓவரால் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், நம்ம ஒவ்வொரு உறுப்பும் நல்லாயிருக்கும், கண்ணு நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து ஹெல்ப் பண்ணுறது நம்ம இந்த coffee enema. ஸோ இதை எப்படி நம்ம வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த காஃபியை நம்ம நார்மலாக இதுக்கு போடுற மாதிரி தான் நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா. காஃபி வந்து ஒரு மைல்ட்லி ரோஸ்டட் காஃபியை எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு 100 ml 200 ml கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு ரெக்டல் அந்த கிட், எனிமா கிட் இருக்கு இல்லையா, அதில் ஊற்றி அந்த அபோரல் சைடில் ஆசன வாயுவில் வந்து உள்ளே விட்டு நீங்கள் ஒரு 10-15 நிமிஷம் அதை ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவாக்குவேட் பண்ணிங்கன்னா இதில் உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள், அதாவது லிவர் இருக்கு இல்லைங்களா, ஈரல், கல்லீரலில் இருக்கிற நச்சு பொருட்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுது. ஸோ இது எப்படி க்ளீன் பண்ணுது? இந்த காஃபி காம்பவுண்ட்ஸில் வந்து கெஃபீன், தியோப்ரோமலின் அண்ட் தியோஃபிலின் இருக்குது. அது வந்து லிவர், கால் பிளாடர், ஸ்ப்ளீன் எல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணுது, க்ளீன் பண்ணுது, வயிற்றையும் க்ளீன் பண்ணுது. பைல் ஃப்ளோ, அந்த பைல் டக்டில் இருக்க பைலில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுது ஃப்ளோவை. தென் அந்த உள்ளே இருக்கிற டாக்ஸின்ஸ் இருக்கு இல்லையா, நச்சு பொருட்கள்லாம் ரொம்ப ஹெவி மெட்டல் டாக்ஸின்ஸ்லாம் இருக்கும். கொழுப்பு, மற்ற வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுறோம். அண்ட் குளூட்டோதயோன்னு ஒன்று இருக்குது. குளூட்டோதயோன் நீங்கள் அடிக்கடி நான் இப்போ சொல்லிகிட்ருக்கிறேன், அதுதான் வந்து most powerful antioxidant found. So அதை வந்து ட்ரிகர் பண்ணுது லிவரில், அதை ஸ்டிமுலேட் பண்ணி அந்த குளூட்டோதயோன் உற்பத்தி பண்ணுறத அதை உருவாக்குது. அண்ட் இதனால் நம்ம அந்த அணுக்கள்லாம் செத்து போகிறது கம்மியாகும். அண்ட் அதனால் நமக்கு பார்வை இம்ப்ரூவ் ஆகலாம், உடம்புல மற்ற கண்டிஷன்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகலாம். கோலான் வந்து வயிற்றில் இருக்கிற அந்த பெரு குடல், சின்ன குடல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது நரம்பு இருக்கிற அந்த நரம்பை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு இந்த கெஃபின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வேகஸ் நர்வை ஸ்டிமுலேட் பண்ணுது. அதனால் நம்ம வந்து அலர்ட்டாக இருப்போம் எப்போவும். ஸோ இதுவும் அண்ட் இன்னொன்று நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, டைஜஷன், நம்ம ஜீரண சக்தி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, பிளட் ஃப்ளோ ரத்த ஓட்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கெலாம் இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஸோ இந்த நான் சொல்லிட்டேன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். பட் இதை வந்து எப்போவுமே ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணாமல் நீங்கள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, ரைட்டா? அண்ட் யூஸ் பண்ணுறது ஆர்கானிக் லைட் ரோஸ்டட் காஃபியாக யூஸ் பண்ணோம். ஒரு 2-3 டீஸ்பூன் ஒரு 500 ml தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹீட் பண்ணி நம்ம நார்மல் பாடி டெம்பரேச்சர் கொண்டாந்து அதுக்கப்புறம் நீங்கள் எனிமா கிட்டில் ஊற்றி நீங்கள் அந்த ரெக்டமில் ஆசனவாய் வழியாக உள்ள விட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் இவாக்குவேட் பண்ணிடலாம் ஒரு 10 to 15 minutes கழிச்சு, ரைட்டா? ஸோ இந்த இதை பண்ணோம்னா சூப்பராக இம்ப்ரூவ் ஆகுது. நான் சொன்ன மாதிரி லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, டைஜஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எக்கச்சக்கமாக உற்பத்தி ஆகுது, இம்யூன் பேலன்சிங் நல்லா சூப்பராக டெவலப் ஆகுது. அண்ட் இதெல்லாம் வந்து க்ரானிக் இல்னஸ் இருக்கிற மக்கள், ரொம்ப காலமாக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதை வந்து கொடுக்கலாம். நார்மல் பீப்புளுக்கு கொடுக்கலாம். இது பிரச்சனை தான் இருக்கணும்னு இல்லை, பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை கொடுக்கலாம். கேன்சர் பேஷண்ட்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் இதை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்ணில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது புவர் டீடாக்சிஃபிகேஷன், அந்த கண்ணில் இருக்கிற ரத்த குழாய்களில் இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது, சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறது. நம்ம மாலைக்கண் நோய், மேக்குலர் டீஜென்ரேஷன் சொல்கிறோமே, அந்த வயதானவங்களுக்கு வர்றது, குளோக்கோமா, கண்ணில் இருக்க ப்ரெஷர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்டிக் அட்ரஃபி பீப்புளுக்கு, டயபெட்டிக் ரெட்டினோபதியில் ரொம்ப ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய ஸ்டடீஸ் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேணும், இதை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நேரடியாக வந்து பார்க்கலாம், ஒரு ஃபோனில் பேசலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.